உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் வடமலாப்பூர் பகுதியில் தொடங்கியது jallikattu போட்டி. புதுக்கோட்டை மாவட்டம் வடமலாப்பூர் பகுதியில் jallikattu போட்டியானது தொடங்கியிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். வடமலாப்பூர், ராஜாவயல், குருக்களையாப்பட்டி கிராம மக்கள் ஒன்று கூடி இந்த jallikattu போட்டியை நடத்தி வருகின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு புதுக்கோட்டையிலிருந்து எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி இணைகிறார். வணக்கம் தேவராஜ் பழனி, இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
சாருலதா, புதுக்கோட்டை அருகே வடமலாப்பூர், ராஜாவயல், குருக்கலாப்பட்டி கிராமத்தவர்களால் நடத்தப்படும் pongal பண்டிகையை முன்னிட்டு வந்து jallikattu போட்டியானது vadamalapuram கோயில் திடலில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த jallikattu போட்டியினை கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா மாடுபிடி வீரர்களுக்கு உறுதிமொழி ஏற்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் வந்து புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எண்ணூறு காளைகளும் அதே போன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். வாடிவாசலிலிருந்து அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை வந்து மாடுபிடி வீரர்கள் வந்து போட்டி போட்டுக் கொண்டு அடக்கி வருகின்றனர். சில காளைகள் மாடுபிடி வீரர்கள் கையில் சிக்காமல் சீறி பாய்ந்து ஓடின. இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த jallikattu போட்டியில் வந்து கால்நடைத்துறை, சுகாதாரத்துறை மற்றும் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு வர்றாங்க. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.